வணக்கம் மக்களே! பிக் பாஸோட 2வது ப்ரோமோ. ஆக்சுவலா இததான் முதல் ப்ரோமோவா போட்டிருந்திருக்கணும். ஆனா லூசுத்தனமா அத 2வது ப்ரோமோவா போட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது பெரிய பிரளயமே நடந்து முடிஞ்ச மாரிதான். கிட்டத்தட்ட மார்னிங் ஆக்டிவிட்டியே bigg boss வந்து பயங்கர சம்பவம். அதாவது வந்திருக்கக்கூடிய ரீஎன்ட்ரியில யாராவது ஒருத்தரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, இருக்கக்கூடிய ஃபைனலிஸ்ட்ல யார மாத்திக்கணும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கும்போது சொன்ன பதில்கள் அப்படின்றது வந்து சௌந்தர்யா, அப்புறம் அருண் விஷால் இவங்களதான் வந்து அதிகப்படியான ஆட்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீஎன்ட்ரி வந்திருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்ஸ் வந்து என்ன மாதிரியான கேம் ஆட போறோம்ன்றத ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அதாவது எக்ஸ்போஸ் கேம், இவங்களோட ரியாலிட்டி இதுதான், அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத நாங்க எங்கெங்க சான்ஸ் கிடைக்குமோ அங்கங்க நாங்க வெளிப்படுத்த போறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ அத காலையிலே ஆக்டிவிட்டியா வச்சதுனால sunitha வந்து சவுண்டோ ஜாக்கோட இந்த 95 டேஸ் கேம் வந்து முடிச்சு விட்ட கதையில தான் இருந்தது. முடிச்சு விட்டதுன்னா ஓப்பனப்பா எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டாங்க. மெஜாரிட்டியோட மக்களோட கருத்து அப்படின்றது கிட்டத்தட்ட அது மாதிரிதான் இருக்குது. அதனால அவங்க சொல்றாங்க. பட் இன்னொரு விஷயம் இதை யோசிச்சுக்கணும். என்ன அப்படின்னா, இது தனிப்பட்ட முறையில அவங்களோட கருத்தாவும் இருக்குது. ஏன்னா ரொம்ப எஃபோர்ட் போட்டு அவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கேஷுவலா அந்த சக்சஸ நோக்கி போற ஆட்கள். சோ அந்த ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயங்கள்ல இது ரன் ஆகுது. அதான் அவங்களால ஏத்துக்க முடியல அப்படின்ற மாதிரி பாக்குறோம். இன்னொன்னு என்னன்னா, அந்த ஆதங்கங்கள் தான் ரீஎன்ட்ரியோட வார்த்தைகளா பிரதிபலிக்குதுன்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. சவுண்ட் வந்து மக்களை நேரா நோக்கி தான் கேம் ஆடுறாங்க. ஏன்னா மெஜாரிட்டிக்கு சவுண்ட் வந்து கேமரா பார்த்தா பேசுவாங்க, கேமரா பார்க்க மாட்டாங்க. ஆனா வார்த்தைகள் எல்லாம் கேமரால பதிவு பண்ண சொல்லுவாங்க. தானா பேசிக்கிறதா இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்ததுன்னா டபால்னு கேமரா கீழே நின்னு அழுறதா இருக்கட்டும். அது வந்து எப்படி இருந்ததுன்னா, காலையில அவங்க எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு பாரு, இப்ப ஏதாவது ஒரு கேமரா முன்னாடி போயிட்டு அவ அழுவா அப்படின்னு சொன்ன விஷயங்கள் அப்படியே எக்ஸ்பிரஸ் ஆகுது. சொல்லி முடிச்சுட்டு திருப்புறாங்க, அங்க வந்து சௌந்தர்யா கேமரா கீழே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. நிறைய கேமரா முன்னாடி போய் நின்னு இது பண்ணிட்டு இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருந்தது. சிம்பத்தி ஓட்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருந்ததுன்றதான். சோ இத வந்து எப்படி சொல்லணும்னா, இவ்ளோ நேரம் நடந்துக்கு சவுண்ட் பயங்கரமா கதறி கதறாங்க. ஆனா ஜாக் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை மாத்திக்கிட்டே இருக்காங்க, இன்னொருத்தவங்களோட ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகி தான் இவங்களுக்கு வருது, அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி கேம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி sunitha எக்ஸ்பிரஸ் பண்ண போவோம். ஓகே, நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, நீ சொல்ற இடத்துலதான் இருக்கிற, நான் ஜெயிக்கிற இடத்துல நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஜாக் வந்து அதை தட்டி விட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. சோ அந்த 90 டேஸ் கேம் ஜாக்கோடது அவங்களும் அதுதான் ஓகேவா. ஆனா அதை வந்து அவங்க இண்டிவிஜுவல் பிளேயர்னு உள்ளுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஜம்ப் ஆறதுனால அந்த பேர் வருது. பட் அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கும் ஓகேவா. அது கரெக்ட் நான் சொல்ல, அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே பிளஸ் ஆன ஒரு பாயிண்ட்ல தான் போய் சக்சஸ் அப்படின்றது ரீச் ஆக முடியாது. சோ எல்லாருக்குள்ளயுமே எல்லா விஷயங்களும் அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. இவங்களால அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. என்ன எல்லாத்துலயும் ரியல் ரியல்னு பேசிட்டு அவங்களே ஜம்பிங் கேம் ஆடுறாங்களேன்ற. ஆனா அதை ஜாக் பெருசா எடுத்துக்கிறோமா இல்ல. இங்க எமோஷனல் பிரேக் டவுன் யாரு அப்படின்னா சவுண்டு தான். ஏன்னா ஆர்கானிக் கேமா இல்ல, நான் வந்து அப்பாவின்னு நினைச்சேன், ஆனா வெளியே போனதுக்கு அப்புறம் தெரியுது இது பயங்கரமான ஒரு பொண்ணா இருந்துக்குன்னு sunitha சொன்னேன். இந்த ஒரு வார்த்தை தான் சவுண்ட பயங்கரமா காயப்படுத்தி அழுக வச்சிருக்குன்றது. அது உண்மைதானே. இப்போ சவுண்ட் ஆனது இன்னைக்குமே ஒரு ஃபேக் கேம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சவுண்டு நேத்து வரைக்கும் முத்துவை என்னென்ன பேசுனாங்க வெளியே இருந்து வந்த ஆட்கள் அப்படின்றத நீங்க எல்லாருமே கவனிச்சீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரீ ஸ்டார்ஸ்ல house மேட்ஸோட ஃபேமிலி எல்லாரும் வந்து சவுண்ட் தான் பாராட்டாங்க. அன்னைக்கு யாரும் பெருசா முத்துவ பாரல. அப்பா ஏத்துக்க தெரிஞ்சவங்களுக்கு இப்ப ஏன் ஏத்துக்க முடியலன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? அது வந்து அன்ஃபேரான ஒரு விஷயமா இருக்கட்டும். நேத்து வரைக்கும் முத்துவ போட்டு பிளாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சௌந்தர்யா எல்லார்கிட்டயுமே. அதுக்கப்புறமா வந்து அவர்கிட்டயே வேணும்னு வம்பு இழுக்கிறது, அவரை எக்ஸ்போஸ் பண்ற கேம் ஆட போறேன்னு சொல்லி வர்ஷினிகிட்ட பேசிட்டு எடுத்த முடிவுகள் எல்லாமே இருந்தது. அப்படி இருக்கும்போது இது என்னடா அழுகுனி ஆட்டமா இருக்குது, தனக்குன்னு வரும்போது அழணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல பார்க்கப்படுதுன்றதுதான். சோ இது சவுண்டோட ஃபேக்னஸ் தான் வெளிப்படுத்துதே தவிர, ஓகே அழுறது நினைக்கும் போது பாவமா இருக்கு, ஆனா அது சிம்பத்தி ஓட்ஸா கிரியேட் ஆகும்னா ஓட் போகாது அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன் அப்படின்றது. மக்கள் இந்த சீசன் ரொம்ப தெளிவா இருக்காங்க. என்னதான் பிஆர் வச்சு எல்லா சீசனையும் வின் பண்ணி பயங்கரமான விஷயங்கள் பண்ணாலும் இந்த தடவை அதையும் எக்ஸ்பிரஸ் பண்ணி அதை உடைக்கிற வகையில தான் மக்களோட ஒப்பீனியன்ஸ் இருக்குதுன்ற மாதிரி தான் நம்மளோட கருத்தா இருக்கு. அவரை bigg boss கூட்டி கன்ஃபெஷன் ரூம்ல கூட்டி ஆறுதல் படுத்தி லவ் you எல்லாம் சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு சௌந்தர்யா. இப்போ அவங்க பயங்கர தெளிவா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொறுத்து இருந்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இவங்களுக்கு பதிலா இவங்க எக்ஸ்சேஞ்ச் ஆகலாம்னா யாருக்கு பதிலா இவங்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.